Hey my dear families, இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னியோடு தான் வந்திருக்கேன். கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் கடலைப்பருப்பு உளுந்து பருப்பு சேர்த்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே நான் 5 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து இதை லைட்டாக வதக்கினதும் 5 பல் பூண்டு, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 70% வதங்கினா போதும். ஒரு பிஞ்ச் சீரகம், ஒரு பிஞ்ச் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்து 2 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இதை பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னி ரெடி. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.